வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்ற வருஷம் el nino வருஷம். இதனாலேயே லைட்டாக அங்கங்கே மழை பிடிச்சாலே நமக்கு கொஞ்சம் பயம் எட்டி பார்க்க தான் ஆரம்பிச்சிருக்கு. இந்த நேரத்தில் வடகிழக்கு பருவமழை வேற ஆரம்பிச்சிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். வடகிழக்கு பருவமழை இது போன வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தாமதமாக தான் தொடங்குச்சு. ஆனால் இந்த வாட்டி என்ன ஆயிருக்கு, ஒரு நாள் முன்கூட்டியே இது தொடங்கிட்டு இருக்குங்க. நாம் இதுக்கு முன்னாடிலாம் கணிச்சிட்டு இருந்தது வானிலை ஆய்வு மையத்தோட தகவல்கள் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் இந்த தமிழ்நாடு கேரளாவில் வடகிழக்கு பருவமழை தொடங்கலாம்னு கணிச்சிருந்தோம். ஆனால் இப்போ திடுதிப்புன்னு என்ன ஆயிருக்கு, தென்மேற்கு அரபிக்கடலில் தேஜின்ற புயல் உருவாகியிருக்கு. ஸோ இதன் காரணமாக முன்கூட்டியே வடகிழக்கு பருவமழை தமிழ்நாடு கேரளா சார்ந்து இப்போ ஆரம்பிச்சிட்டதா வானிலை ஆய்வு மையமே அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கடந்த பத்தொன்பதாம் தேதி காலையில் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு அரபிக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாச்சு. இதே நாள் நைட் என்ன நடக்குது, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அது மாறுது. இதுக்கு அடுத்த நாள் it means நேத்தைக்கு காலையில் என்ன ஆகுது, காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அது வலுப்பெற்று நிற்குது. இதுதான் இப்போ தேஜ் புயலாக மாறி இருக்கு. என்னப்பா காற்றழுத்தன்ற தாழ்வு பகுதின்ற மண்டலன்ற ஒன்றுமே புரியலையேன்னு யாருன்னா கேட்குறீங்கன்னா உங்களுக்காகவே விரிவான விளக்கம் இந்த ஷோ முடிகிற இடத்துல காத்துக்கிட்டு இருக்க வெயிட் பண்ணுங்க. இந்த தேஜ் புயல் இருக்குல்ல, இதை பற்றி சில முக்கியமான விஷயங்களையும் பொது வெளிக்கு கொண்டு வந்துடுறேன். அடுத்த பன்னெண்டு மணி நேரங்களில் இந்த தேஜ் புயல் தீவிர புயலாக மாறலாம்னோ, அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் இது மிக தீவிர புயலாக வலுப்பெறலாம்னோ, வர்ற இருபத்தஞ்சாம் தேதி அதிகாலை ஓமன் ஏமன் இந்த நாடுகளுக்கு இடையில இது கரையை கடக்கலாம்னு இப்போதைக்கு கணிக்கப்பட்டிருக்கு. இந்த el nino சார்ந்து வீடியோ பார்த்துட்டு இருக்க பல பேருக்கு பல விஷயங்கள் தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு ஒரு கனெக்ட் ஆயிருக்கும். ஆஹா, வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சிருக்கு, இது el nino ஆண்டு வேற, ஸோ என்ன நடக்க போதோ, சென்னை பெருவெள்ளத்தை திரும்ப ஒரு முறை நம்ம சந்திக்க போறோமோன்னு ஒரு ஐயம் கண்டிப்பாக எழுந்திருக்கும். அந்த சந்தேகம் எழுந்ததில் எந்த தப்பும் கிடையாதுங்க. நீங்கள் நினைக்கிறது கரெக்டு தான். இந்த வருஷம் el nino ஆண்டு தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஸோ இந்த ஒரு பயம் காரணமாகவே பல பேர் இப்போ இதை அவதானிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த el nino தாக்கம் எந்த அளவாக இருக்கலாம், இந்த வாட்டி நம்ம தமிழ்நாட்டில் அது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தலாம். ஏன்னா ஏற்கனவே ஒரு தடவை சென்னையில் பெருவெள்ளம் வந்துச்சுல, யாருமே மறந்துருக்க மாட்டோம்ல, அது ஆக்சுவலாக el nino நீட்சியாக வந்தது தான். ஸோ இதனால தான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் அப்போ ஏற்பட்ட சென்னை வெள்ளப்பெருக்கு இருக்குல்ல, அதையும் கனெக்ட் பண்ணி சில பேர் பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த லேசான பயம் நமக்கும் இருந்துச்சு. ஸோ இதன் காரணமாக தான் இந்த தனியார் வானிலை நிபுணர்கள் இருப்பாங்களே, அவங்க மூலமாக தான் தகவல் கிடைக்குமான்னு சொல்லி முயற்சிக்கும் போது தான் நிறைய தகவல்கள் கிடைச்சிதுங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, மழையே இல்லாமல் வடகிழக்கு பருவமழை இந்த முறை தொடங்கியிருக்கு. எஸ், உண்மைதான், மழையே பெருசாக இல்லை, பட் வடகிழக்கு பருவமழை தொடங்கியாச்சு. வங்கக்கடல் காற்றழுத்த பகுதி இருக்குல்ல, இது மேற்கு திசை நோக்கி நகரும் அப்படின்ட்டோம். மேற்கு வங்கம், ஒடிஷா அண்ட் வங்கதேசம் இந்த பகுதிகளில் அதிக மழைக்கு வாய்ப்பு இருக்கிறதாவும், el nino வருஷமாவே இது இருந்தாலும் சராசரி மழையை தான் நாம தமிழ்நாட்டில் இந்த முறை பார்க்கலாம்ன்ற மாதிரி ஒரு நல்ல செய்தியை சொல்லியிருக்காங்க. ஏன்பா சராசரி மழைன்றது நல்ல செய்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்களே நிறைய மழை பெய்யணுன்றது எல்லாருக்கும் ஆசை தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்கு கூட ஒரு அளவு இருக்குது. பேய் மழை அடித்து ஒட்டு மொத்தமாக எல்லாரையும் வெள்ளக்காடாக மாற்றி வச்சிருச்சுன்னா என்ன பண்ணுவோம்? ஏன்னா el nino வருஷம் இதுன்றதுனால தான் இந்த பயம் இருக்குது. ஸோ சராசரி மழை பொழிவு இந்த வாட்டி இருந்தாலே போதும். மற்றபடி el nino தாக்கம் சார்ந்து மழை அடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா தாங்க முடியாது. ஒரு பக்கம் தேஜ் புயல் உருவாகி இருக்கிறது, இன்னொரு பக்கம் el nino ஆண்டு சார்ந்த பயம் ஏற்பட்டிருக்கிறது. இதுக்கு மத்தியில் மக்கள் கட்டாயமாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில அடிப்படையான விஷயங்கள் இருக்குங்க. அதை முற்று முழுதாக இப்போ நான் ஒன்று ஒன்றா சொல்ல சொல்ல அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது வடகிழக்கு பருவமழைனா என்ன, நம்ம விவசாயிகளுக்கு அது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. அது காற்றோட வேகம் இருக்குல்ல, இதை வச்சு இந்த தாழ்வு பகுதி, தாழ்வு நிலை, அப்புறம் புயலாக மாறுறது, புயல்லையே அதிதீவிர புயல்னா என்ன, இது போல் நிறைய கிளாசிஃபிகேஷன்ஸ் இருக்குது. அப்படின்னா என்ன, மெசஸ்கல் ஃபினாமனா அப்படின்ற டேர்ம் ஒன்று இருக்குங்க, அது என்ன, நான்கு வகையான அலர்ட்ஸ் என்ன, அது ஆரஞ்சு ரெட்டுன்னு சொல்லி நிறைய அலர்ட்ஸ் இருக்குல்ல, அது மொத்தமாக நான்கு வகைகள், ஓகேவா? அதெல்லாம் என்ன, இதில் அல்டிமேட்டாக ஒவ்வொரு முறையும் மழை வெளுத்து வாங்குறப்ப சென்னை மட்டும் மழைக்காடாக தத்தளிக்குதுல, இதுக்கு காரணம் என்ன? இந்த ஐந்து மிக முக்கியமான விஷயங்கள் சார்ந்த விரிவான காணொலி தொகுப்பு தான் இப்போ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. வடகிழக்கு பருவமழை, இந்த பருவமழை எப்படா பொழியும் அப்படின்னு விவசாயிகள் அவ்வளோ தவமாக தவம் கிடப்பாங்க. ஏன்னா மகசூலுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமே இந்த வடகிழக்கு பருவமழை தான். அப்பேற்பட்ட அந்த வடகிழக்கு பருவமழை ஒவ்வொரு வருஷமும் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூன்று மாதங்கள்லையும் கொட்டி தீர்க்கும். இந்த காற்றோட வேகம் இருக்குல்லங்க, இதை கணக்கீடாக வச்சுக்கிட்டு தான் இந்த நான்கு விஷயங்களும் டேர்ம் பண்ணுவாங்க. முதல்ல குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படின்னா காற்று முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் வேகத்தில் வீசுதுன்னு அர்த்தம், முதல் விஷயம். ரெண்டாவது, அதாவது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கு நீட்சியாக பார்த்தீங்கன்னா காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகும். இது பார்த்தீங்கன்னா காற்று வேகம் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல இருந்து ஐம்பத்தி ஒரு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் வீசும். மூணாவதா காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகும். இது ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல இருந்து அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் காற்றின் வேகம் இருக்கும். இந்த மூணு நிலையை தாண்டினதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு கிடைக்கிறது புயல். மழை வெளுத்து வாங்குன்னு சொல்லுவோம் பாருங்க, புயல் ஏற்பட்டால முடிஞ்சு போச்சுல, மழை வெளு வெளுன்னு வெளுத்து வாங்கும். அப்பேற்பட்ட புயல்ன்றது எப்படி டேர்ம் பண்ணுவாங்கன்னா அறுபத்தி மூணு கிலோமீட்டர்ல இருந்து எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் வரைக்கும் காற்றின் வேகம் இருந்தால் அது புயல். இந்த நாலு விஷயம் புரிஞ்சிருச்சா? இப்போ புயல் சார்ந்த கணக்கீடை பார்க்கலாம். இந்த காற்றின் வேகத்தை பேஸாக வச்சு தான் புயலோட கணக்கீடு இந்த இடத்துல முன்வைக்கப்படும். தீவிர புயல் அப்படின்னா நூற்று பதினேழு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசுதுன்னு அர்த்தம்.
மிக தீவிர புயல்னா நூற்று பதினெட்டு கிலோமீட்டர் வேகத்திலிருந்து நூற்று அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்துக்கும், கடும் தீவிர புயல்னா நூற்று அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்திலிருந்து இரநூத்தி இருபத்தி ஒரு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும். அண்ட் இதில் அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா அதி தீவிர புயல். இதுதான் நம்ம காதுகளை அதிகமாக கேட்கவே கூடாது. ரொம்ப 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 டேஞ்சர் இது. இருநூற்றி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வேகத்துக்கு மேலே இருக்குங்க. மெசஸ்கேல் ஃபெனாமினா. ஆக்சுவலாக இதை நம்ம பல தடவை ஃபேஸ் பண்ணியிருப்போம். இந்த பெயர் நம்மளுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கலாம். ஆனால் இதை நம்ம சென்னை வாசிகள் பல தடவை ஃபேஸ் பண்ணியிருப்போம். இந்த வாட்டியே மெசஸ்கேல் ஃபினாமினா இருக்குமான்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்புலாம் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அப்பேற்பட்ட விஷயந்தான் இது. ஒரு கலக்கம் இருக்க தான் செய்யுது. அதாவது எதிர்பார்க்காத இடங்கள்ல திடீர்னு அட மழை வெளுத்து வாங்கும். நம்ம வானிலை ஆய்வு மையம் கணிச்சிருவாங்களே, தமிழகத்தில் இந்தந்த பகுதிகளில் இந்த அளவுக்கு மழை பொழிய வாய்ப்பு இருக்குன்னு. அந்த கணக்கீட்டையே உடைச்சிட்டு திடீர்னு மழை அங்கே அடித்து வெளுத்து வாங்கும். குறுகிய நேரத்திலேயே அதிக மழை பதிவாகும். இதுதான் இந்த மெசஸ்கல் ஃபினாமினால இருக்க முக்கியமான ஒரு விஷயமே. ரொம்ப ரொம்ப ஷார்ட் பீரியட்லேயே அந்தளவு மழை போட்டு அடித்து வெளுக்கும். ஆனால் அதிக அளவு வித்தியாசம் ஏற்படுங்க. எதுக்கு இந்த வித்தியாசம்ன்ற டேர்ம் இங்கே மென்ஷன் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்து பக்கத்து ஏரியாவாக இருக்கும். ஆனால் ஒரு ஏரியாவில் அந்த ஒரு மணி நேரத்தில் பெஞ்ச மழை அளவை காட்டிலும் பக்கத்தில் இருக்க இன்னொரு ஏரியா இருக்குது பாருங்க, அங்கே பெஞ்சிருக்க மழை அளவு மேலே இருக்கும். இந்த நேரம் தொலைவு இது ரெண்டுத்தையும் சேர்க்குறப்ப மழை அளவு அப்படின்றது எங்கேயோ நிற்கும். இப்போ புரிஞ்சிருக்கும் மெசஸ்கல் ஃபெனாமினா அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு. இந்த செய்திகள்லாம் வாசிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இங்கே சென்னைக்கு வந்து எல்லோ அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கு, ஆம்பர் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கு, இங்கே திருவாரூர் பக்கம் போனீங்கன்னா ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ப்ரொனன்சியேஷன் உங்களுக்கு காதில் தெளிவாக விடும். ஆனால் அதுக்கான அர்த்தம் எத்தனை பேர் புரியும்? அதை பற்றி இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம் மக்களே. ஏன்னா இதை பற்றியே நீங்கள் வர வர செய்திகளை கேட்பீங்க. ஏன்னா வடகிழக்கு பருவமழை தொடங்கியிருக்குல்ல, அதனால சொல்கிறேன். இதில் மொதல் அலர்ட் பார்த்தீங்கன்னா க்ரீன் அலர்ட். இதுதான் ஆரம்ப புள்ளியே. க்ரீன் அலர்ட் விடுக்கப்படுது அப்படின்னா அதுக்கான அர்த்தம் மழை வருவதற்கான அறிகுறி இருக்குன்னு அர்த்தம். அதாவது மழை வந்துச்சுன்னு கிடையாது, வருவதற்கான அறிகுறி. மேகம் கலையாமல் கருப்பாக இருந்தால் நாமளே சொல்லுவோம் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். ஸோ இதில் கொடுக்குற டிஸ்க்ளைமர் அரசு என்ன முன் வைப்பாங்கன்னா, மக்களுக்கு அச்சம் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ க்ரீன் அலர்ட்னா பயப்பட வேண்டாம். அடுத்தபடியாக எல்லோ அலர்ட்டுங்க. இதுக்கான அர்த்தம் மோசமான வானிலைன்னு அர்த்தம். பிரச்சனை இங்கே தான் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். மக்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். இதான் இதோட சாராம்சம். மூணாவது அலர்ட்டுக்கு பேர் ஆரஞ்சு அலர்ட். இதை ஆம்பர் அலர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அலர்ட் மட்டும் ஒரு பகுதி சார்ந்து விடுக்கப்படுது அப்படின்னா உயிர் சேதம் பொருட்சேதம் ஏற்படும் அளவுக்கு மோசமான வானிலை இருக்கு. ஸோ மக்கள் உஷாரா இருங்க அப்படின்றது அர்த்தம். இதில் நாலாவது அல்டிமேட்டான ஒரு அலர்ட் பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட். மிக மிக மோசமான வானிலை நிலவிக்கிட்டு இருக்கு. உங்களோட உயிரையும் உடைமைகளையும் பாதுகாக்கிறதுக்கு மக்கள் தயாராக இருங்கன்னு அர்த்தம். ஏன்பா தமிழகத்தில் அவ்வளோ மாவட்டங்கள் இருக்கு, அதையெல்லாம் விட்டு எதுக்காக ஒரு ஒரு வருஷமும் டிசம்பர் மாதம் நெருங்க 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 நம்ம சென்னையை மட்டும் பார்த்து பயப்படுறோம்? ஏன்னா சென்னையில் மட்டும் தான் அந்தளவு தண்ணி தேங்கி நிற்குது. எதுக்காக ஒவ்வொரு தடவையும் சென்னை மட்டும் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கு அப்படின்ற ஒரு சந்தேகம் உங்கள் மனசுல தெளிவாக இருந்திருக்கும். நியாயமான சந்தேகம் தான். ஆனால் அந்த சந்தேகம் எழ காரணமே நாம தான், சென்னை வாசிகள் தான். இதில் மாற்று கருத்தே இல்லை. புரிய வைக்கிறேன். அதாவது தமிழகத்தில் இருக்க மற்ற மாவட்டங்களை காட்டிலும் சென்னையில் எதுக்காக அதிகப்படியாக மழை நீர் தேங்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கான காரணங்கள் நாலு வருதுங்க. இதில் மொதல் காரணம் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம மற்ற மாவட்டங்கள் இருக்குல்ல, சவுத்தில் எடுத்துக்கோங்களேன், அங்கெல்லாம் நீர் தேங்கும் இடங்கள்ல சாலையோ இல்லைன்னா பேருந்து நிறுத்தங்களோ வீடுகளோ பெருசாக கிடையாது. ஏன்னா அங்கே லேண்ட் அந்தளவு காலியாக இருக்கும் பல இடங்கள்ல, அதனால் அங்கே போயிடுவாங்க. நீர் தேங்குற இடத்துல அங்கே பெருசாக இது போல் எந்த ஒரு கட்டுமானமும் இருக்காது. ஆனால் சென்னை எடுத்துக்கங்க, நீர் தேங்குற இடம் தெரிஞ்சாலும் அந்த நீரை அள்ளி வெளியே தூக்கி போட்டுட்டு அந்த இடத்துல நம்ம மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். இல்லை யாரை குறை சொல்கிறது? வாழ்விடம் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல இருந்துதான் ஆகணும். ஸோ மக்களை கை காட்டுறதா, இல்லை அங்கே இருக்க மக்களை வெளியேற்றாமல் இருக்க அரசை கை காட்டுறதா? ஹைப்போதட்டிக்கல் தான் ஒன்று. ரெண்டாவது காரணம் பார்த்தீங்கன்னா உட்கட்டுமான பணிகள் சென்னையில் தான் அதிகம். தமிழகத்தில் நீங்கள் வேறு எந்த மாவட்டத்தை கூட கம்பேர் பண்ணி பாருங்க, எந்த இடத்துல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் அதிகமாக இருக்குது? எஸ், ஆப்வியஸாக இங்கே தான். ஏன்னா நிறைய தொழில் நிறுவனங்களாக இருக்கட்டும், தொழிற்சாலைகளாக இருக்கட்டும், நிறைய இந்த பொது போக்குவரத்து சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், மெட்ரோ ட்ரெயின் வரைக்கும் எடுத்துக்கோங்களேன், எங்கே அதிகம்? சென்னையில் தானே. அது ஒன்று. மூணாவது காரணம் பார்த்தீங்கன்னா இந்த நீர் வடிகால் இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை, ஆனால் அந்த நீர் வடிகால் நூறு சதவீதம் அடைப்பில்லாததாக இருக்கணும். இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபா செலவு பண்ணி நல்லா பிராண்டில் ஒரு ஷூ ஒன்று எடுத்துட்டேன், ஆனால் சைஸ் சின்னதாக இருக்குது, என்ன பிரயோஜனம்? என் காலுக்குள்ளே ஏற மாட்டுது அது. இதே மாதிரி தான் இந்த விஷயமும் அங்கே ஈஸியாக புரியறதுக்காக சொல்கிறேன், அவ்வளோதான். நீர் வடிகால்கள் இருந்தாலும் அதில் அடைப்பு ஏற்பட்டு எல்லா குப்பையும் தேங்கி அதிலே தண்ணி நின்றுச்சுன்னா என்ன ஆகும்? அந்த நீர் வடிகால்கள் இருந்தோ இல்லாததுக்கு சமம். இப்போ ஏற்பட்ட தலைவலி சென்னை இப்போ வரைக்கும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. இதில் மறுக்கவே முடியாது, யாருமே இல்லைன்னு சொல்லிடலாம். வடிகால்கள் இருக்குது, அது ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் எஃபிஷியன்சி இருக்கலாம். அங்கே இந்த இடத்துல அங்கே தண்ணி நிற்காதப்ப ஓடிட்டே இருக்கணும். ஆனால் மிச்சம் இருக்க தேர்ட்டி பர்சன்டேஜ் போதும் தண்ணியை மேலே கொண்டு வரதுக்கு. இதில் நாலாவது முக்கியமான காரணம், இது நீங்களே தெரிஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு காரணம் தான், மக்கள் தொகைங்க, வேறு எதுவுமே கிடையாது. என்னதான் சென்னையை பல பேர் இங்கே இருக்கவங்களே குற்றம் சொன்னாலும் அவங்க மற்ற பகுதியிலேருந்து இங்கே வந்து சென்னை கொடுக்குற வாழ்வை அப்படியே ஏற்றுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க தான். ஆனாலும் அவங்க வாயிலேருந்து சென்னையை திட்டுறது நம்மளால கேட்க முடியும். ஒரு சென்னை வாசி நம்மளுக்கு அது கஷ்டமாக இருந்தாலும் என்ன பண்ணுறது, நிறைய மாவட்டங்களை சேர்ந்த மக்களுக்கும் இந்த இடம் தானே புகலிடமாக இருந்துகிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட இந்த சென்னையில மக்கள் தொகை அதிகமாக அதிகமாக ஆக்கிரமிப்புகள் அதிகமாயிட்டு இருக்கு. ஒரு நாற்பது குடியிருப்புகள் இருக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்னு எடுத்துக்கோங்களேன், அதை தாண்டி இன்னும் முப்பது பேருக்கு எக்ஸஸாக வீடு வேணும் அப்படின்னா என்ன பண்ண முடியும்? ஒன்றும் அவங்களுக்கு காசும் இருக்காது, அங்கே குறிப்பாக வீடும் இருக்காது. அவங்க கிடைக்கிற அங்கே பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன இடங்கள்ல தான் டென்ட் போட்டுக்கணும். அதுலேயும் குறிப்பாக டென்ட் போட கூட வசதி இல்லாத பல பேர் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க? ஸோ இதனால கிடைக்கிற இடத்த பல பேரை நாடி அங்கேயே பல நாட்கள் தங்க ஆரம்பிச்சிருவாங்க. இது மாதிரி முதல்ல கம்மியாக ஆரம்பிச்ச ஆக்கிரமிப்புகள் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்கு. எல்லாருமே இங்கே வந்தாக்கா ஆக்கிரமிப்புகள் பெருசாக மாறாமல் என்ன ஆகும்? அதுவும் நீர் வடிகால்கள் வரைக்கும் ஆக்கிரமிக்கிற கொடுமைலாம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ சென்னையில் தண்ணி இந்த அளவு தேங்குது அப்படின்னா இந்த நான்கு காரணங்கள் பிரதானமானது. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். மழையை பார்த்து பயம் வேண்டாம், ஜஸ்ட் விழிப்புணர்வு இருந்தால் போதும். அலட்சியத்தையும் தவிர்த்துட்டா நல்லது. குப்பைகளை குப்பை தொட்டிகளில் தான் போடணுன்றதுக்காக ஆங்காங்கே வெளியே நிறைய குப்பை தொட்டிகள் இருக்கு. ஆனால் நம்ம பயப்பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க, சில பேர் வெளியே தூக்கிட்டு போடுறாங்க. ஏன்ப்பா இதுக்கும் மழை தண்ணி வெளியே போகாமல் இருக்கிறது என்னப்பா தொடர்புன்னு கேட்டிங்கன்னா, எல்லா குப்பையும் போய் ட்ரைனேஜில் அடைச்சிக்கிச்சுன்னா எங்கேருந்து தண்ணி வெளியே போகும்? அதுக்கப்புறம் அரசு சரியில்லைன்னு கை காட்டுறது. இதுக்கு தான் மக்களை சொல்கிறேன். நேற்றுக்கு உங்கள் செல்ஃபோனுக்கு இது போல ஒரு அலர்ட் வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க, எமர்ஜென்சி அலர்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இது எதுக்காக வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பேரிடர் காலங்களில் நம்ம எல்லாரையும் எச்சரிக்கிறதுக்காக அரசு கிரியேட் பண்ணியிருக்க ஒரு சோதனை ஓட்டம். இதுக்காக தான் உங்கள் ஃபோனுக்கு அது போல் ஒரு மெசேஜ் மாதிரி வந்திருக்கும், ஒரு சின்ன சைரன் சத்தமாக வந்திருக்கும். பல பேரை பயந்துருப்பீங்க. பயப்படாதீங்க மக்களே, நம்ம நலன் சார்ந்து எச்சரிக்கிறதுக்காக தான் கவர்மெண்ட் இந்த விஷயத்தை இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சிருக்க நேரம் el nino வருஷம் கரெக்டாக இந்த மெசேஜ் உள்ளே வந்திருக்கு. ஸோ பயம் வேண்டாம், விழிப்புணர்வோடு இருங்க, அது போதும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.